வணக்கம் நண்பர்களே. புருஷன் செத்துட்டான். பொட்டை பிள்ளைய காப்பாற்ற புளிய மரத்தடியில் நைட்டு டிஃபன் கடை போட்டாள் இளம் வயது பிரியா. கடை போட்ட அன்னைக்கு ஒரு போலீஸ்காரன் வந்தான். பர்மிஷன் யார்கிட்ட கேட்ட? மிட் நைட் ஆச்சு, கடையை சாத்து, எதையாவது சொல்லி தினமும் ஓசியில் வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு போவான். பணம் கொடுத்து சாப்பிட்றவங்க இன்னும் ஒரு தோசை எக்ஸ்ட்ரா சாப்பிட மாட்டார்களா என ஏக்கமாக இருக்கும். அவர்களுக்கு பார்த்து பார்த்து பரிமாறுவாள் பிரியா. ஆனால் இந்த ஓசி போலீஸு ஒரு தோசை குறைவாக சாப்பிட மாட்டானா என நினைத்தாள். அவன்தான் ஆற அமர உட்கார்ந்து நிறைய தின்னுட்டு பார்சலும் வாங்கிட்டு போவான். என்ன செய்ய, புளியமரத்தடியில் கடை போட்டால் இப்படித்தான் வருவார்கள், நம்ம தலைவிதி அப்படின்னு போலீஸுக்கு வேண்டா வெறுப்பாக பரிமாறுவாள் பிரியா. என்ன சுவையாக சமைத்தாலும் டவுனுக்குள்ளே 4 கடை சாத்தின பிறகு தான் 4 சனமும் பிரியா கடைக்கு வரும். 4 வருஷம் ஆகியும் நயா பைசா கூட மிச்சம் பண்ண முடியல. தனது கைப்பக்குவத்தின் மீது நம்பிக்கை வைத்து வார கந்துக்கு பணம் வாங்கி டவுனுக்குள்ளே அடித்து பிடிச்சி ஒரு கடையை பிடிச்சா. ஒரே வாரத்தில் பிரியாவுக்கு நம்பிக்கை வந்துடுச்சு. அப்பாடா, இனி ஓரளவுக்கு தப்பிச்சிடலாம்ப்பா, கடை வாடகை கந்து வட்டி போக 4 காசை கண்ணில் பார்த்துடலாம் அப்படின்னு நினச்ச நேரம்தான் மறுபடியும் அதே ஓசி போலீஸு அந்த ஹோட்டலுக்குள்ளே வரான். வாடி வா, இன்னைக்கு உன்னை 4 வார்த்தை நல்லா கேட்கணும், இனி உனக்கு நான் பயப்பட தேவையே இல்லை, இன்னைக்கு சாப்பிட்டதுக்கு இப்போவே காசை கொடுத்துட்டு போடான்னு சட்டமாக கேட்கணும்னு நினச்ச வேலையில் தான் அந்த போலீஸ் வந்து, இந்தாம்மா பிரியா, இதில் 1,00,000 ரூபா பணம் இருக்குது, 4 வருஷமாக உன் புளியமரத்து கடையில் சாப்பிட்டதுக்கான பில்லு காசு, உன் புருஷன் என்னோட கூட படித்தவன் தான், உன் புருஷன் இல்லாமல் இந்த நைட்டு நேரம் நீ அந்த இடத்துல வியாபாரம் பண்ணுறது எவ்வளோ ரிஸ்க்கு என தெரிஞ்சதுனால தான் உன்னோட பாதுகாப்புக்காக தான் நான் தினமும் அங்கே வந்தேன். நான் கொடுக்கும் இந்த பணம் தான் புளிய மரத்து கடையின் லாப பணம், வச்சுக்கோ இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கையில் கொடுத்தான். பிரியாவுக்கு ஒரு நிமிடம் என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. கடைசியாக சொன்னாள், அண்ணே வாங்கண்ணே, உள்ளே உட்காந்து சாப்பிடுங்க அண்ணே என்று. வாழ்க்கையில் நமக்கு வர வேண்டியது வந்தே தீரும், உழைப்பை மட்டும் விட்டுவிடக்கூடாது. இந்த வீடியோ உண்மையிலுமே வந்து ஒரு அருமையான வேறு லெவல் ஸ்டோரின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ வந்து ஒரு உண்மை சம்பவம் தான். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.